இப்போ மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் தொண்டைக்கு இதமான இஞ்சி புளி ஊறுகாய் எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துடலாம். கடுகு, சீரகம், இடித்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ துருகுன இஞ்சி ஒரு கப் அளவு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அந்த ஆயிலே நல்லா வதக்கி விடலாம். ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கு இப்போதைக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் திக்கான புளி தண்ணி சேர்த்துடலாம். இது கூடவே அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின புளி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வரணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய இஞ்சி புளி ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா அந்த ஏரோ கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.